தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டம் பாஞ்சாலங்குறிச்சி அரவங்காடு பகுதியில் இருக்கக்கூடிய ஆவரங்காடு பகுதியில் இருக்கக்கூடிய மாமன்னர் சுந்தரலிங்க குடும்பனார் அவர்களுடைய இந்த குலதெய்வமாகவும் இந்த பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையின் காவல் தெய்வமாக இருந்த கோட்டை கருப்புசாமி கருப்புசாமி அந்த ஆலயத்தில் இருக்கிறோம். இந்த ஆலயம் வந்து இன்னைக்கு ரொம்ப சேதமடைஞ்சு ஒரு பெரிய அளவில் இல்லை. இது வந்து இதற்கான அந்த வழிபாடும் இந்த மண்ணின் மக்களுக்கு அரசியல் காரணங்களால் தொடர்ந்து அனுமதி மறுக்கப்பட்டு இந்த வழிபாட்டையும் இந்த உரிமையும் இந்த மக்களிடத்திலிருந்து பிடுங்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு அரசியல் காரணங்களால் தொடர்ந்து இந்த காவல்துறை மூலமாக இந்த மக்களுக்கு வந்து இந்த அனுமதி மறுக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இன்னைக்கு நம்ம இந்த மண்ணுக்கு வந்திருக்கிறோங்கிறதுல ரொம்ப மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம். அந்த வகையில் நம்மளுடைய பாட்டனான சுந்தரலிங்க குடும்பனார் அவர்களுடைய இந்த கோட்டை கருப்புசாமி ஆலயத்துக்கு நாம் இன்னைக்கு வந்திருக்கிறோம். இந்த ஆலயம் எப்படி இருக்கிறது நீங்களே பார்க்கலாம். இது பாருங்க, இதுதான் அந்த கோயில். இந்த கோயில் வந்து இப்போ இன்னைக்கு நாம் வழிபட வந்திருக்கிறோம். இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய இடங்கள்லாம் இருக்குது. இதில் வந்து நம்ம நிர்வாகிகள்லாம் அண்ணன் மைக்கேல் அண்ணன், நிறைய ஐயா கோயில் பிள்ளை அவர்கள் எல்லாருமே வந்திருக்கிறோம். தம்பி கலைச்செல்வன் இருக்கிறாரு. இது பாருங்கள், இந்த இடத்துல தான் வந்து என்னது ஒரு இந்த கோட்டை சக்கதேவி ஆலயம் இருக்குது. இந்த இந்த ஆலயம் இந்த பகுதி இதை வச்சு தான் வந்து இது ஒரு அரசியல் காரணங்களுக்காக ஒரு திட்டமிட்ட ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி இந்த மக்களுடைய வழிபாட்டு உரிமையையும் தமிழர்களுடைய இந்த இதற்கு தொடர்பான விஷயங்களையும் மறைச்சி இது வரலாற்றிலிருந்து அழிந்து போகணுங்கிற ஒரு ஒரு திட்டமிட்டு ஒரு ஒரு சதி செயலாக இதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற அத்தனை தமிழர் குடிகளும் தமிழ் மக்களும் இந்த வழிபாட்டை நம்ம திரும்ப பெறணும், நமக்கான உரிமையை நாம் மீட்டெடுக்கணும். இது வந்து நம்ம இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம செய்யலை. ஏற்கனவே ஒரு நூற்றாண்டுக்கு மேலே நம்மளுடைய பாட்டன் வழி வழியாக வாரிசாக நம்ம இதை வந்து கொண்டாடி இந்த குலதெய்வத்தை வணங்கி அவர் வந்து இதை வழிபட்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் அந்த உரிமையை வந்து நாம் மீண்டும் விட்டுடக்கூடாது. இதை மீண்டும் வந்து நம்ம அரசாங்கத்திடம் இதை எந்த வழியில் முறையிட்டு நம்ம இதை திரும்ப பெறணுங்கிறத நீங்கள் எல்லாருமே வந்து இந்த ஆரவங்காடு ஆவரங்காடு மக்களுக்கு நம்ம ரொம்ப துணையாக இருக்கணும். இதுதான் இன்னைக்கு நம்ம இங்கே மாலை அணிவிச்சு நம்ம வழிபட்டுட்டு நம்ம அப்புறம் மாமன்னர் சுந்தரலிங்கனார் குடும்ப குடும்பனார் அவர்களுடைய மடிமன்றத்துக்கு செல்வதாக இருக்கிறோம். நம்ம எப்படி பாட்டு ஐயா வாங்க, நீங்களும் அந்த இதை எடுத்து அப்படி பேசுங்களேன்.
ம். இப்போது வந்து நம்ம மாமன்னர் சுந்தரலிங்கனார் குடும்பனாருக்கு வந்து
அவரோட காவல் தெய்வம்.
கோட்டை கருப்பசாமி, அவர் மாமன்னருடைய குலதெய்வமான கோட்டை கருப்பசாமி கோயிலில் வந்து நம்முடைய தமிழ் தேசிய பேரவையின் நிறுவன தலைவர் சகோதரர் கபிலன் அவர்கள் வந்து மாலை அணிவிச்சு அவருக்கு வந்து வழிபடுறாங்க. இந்த இந்த கோயிலுடைய சிறப்பான அம்சம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மொத்த ஒட்டுமொத்த இந்த கோட்டைக்கே வந்து காவல் தெய்வமாக இருந்துச்சு. ரொம்ப நாளாக வந்து இதை வந்து நல்லா வழிபாடும் கொ கொடைகளும் கொடுத்து திருவிழாக்கள்லாம் நடத்தியிருக்கிறாங்க. காலப்போக்கில் வந்து இதை வந்து இப்போ சில அரசியல் சூழ்ச்சினால இந்த இந்த கோயிலை வந்து பா பாலடைஞ்சு போகிற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இதில் வந்து நிறைய அரசியல் தலையீடுகள், நிறைய மாற்று சமுதாயத்தினருடைய ஒரு தடங்கள் பண்ணுறதுக்கு உண்டான விஷயங்கள் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒட்டுமொத்த நம்ம தமிழ தமிழ் குடியான எல்லாரும் சேர்ந்து இதை வந்து ஒரு இந்த மாமன்னர் சுந்தரலிங்கனார் வழிபட்ட இந்த கோட்டை கருப்பசாமி கோயிலை வந்து மீண்டும் வந்து நல்ல திருவிழா எடுக்கணும். இந்த கோயிலுக்கு வந்து இந்த இடத்துல ஒரு மணிம இந்த ஒரு கோயில் கட்டி இதுக்கு வந்து வருட வருடம் வருடம் வந்து நம்ம வழிபாடு செய்யணும். முன் நம் முன்னோர்கள் வந்து எப்படி செஞ்சாங்களோ அதே மாதிரி நம்மளும் வந்து இதில் வந்து வழிபடணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். இந்த கோயிலோட சிறப்பான சில விஷயங்களை வந்து நம்முடைய சித்தப்பா கோயில் பிள்ளை அவர்கள் வந்து இந்த இந்த கோயிலுடைய வரலாற்றை வந்து தெளிவாக வந்து நமக்கு வந்து விளக்கி சொல்லுவாங்க.
விபூதி குங்குமம் இருக்கு, இதுல விபூதி
சொல்லுங்க சொல்லுங்க. இந்த கோயிலுடைய ஃபுல்லு வரலாறு, இது எப்படி எதனால் தடங்கலாச்சு, எதனால் எந்த சூழ்ச்சியால் இது பண்ணப்பட்டாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக நம்ம ஒரு நம்ம மக்களுக்கு வந்து சொல்லுங்கள்.
நான் வந்து நம்முடைய பாட்டன் முப்பாட்டன் சுந்தரலிங்கனாருடைய வழித்தோன்றல். ஒட்டப்பிடாரம் மாவட்டம் கவனகிரி அவனோட சொந்த கிராமம். இந்த அவர் மாமன்னர் சுந்தரலிங்கமும் பிறந்த ஊரும் கவனகிரி. அதனால் நமக்கு அந்த கோட்டை கருப்பசாமி என்பது நம்மளுடைய குலதெய்வம். நம்ம பாட்டனார் வழிபட்ட அந்த குலதெய்வம். இந்த கோட்டையில் வந்து ஆரம்பத்தில் இது இந்த கோட்டையில் இருக்கிற சக்கதேவி ஆலயமும் கோட்டை கருப்பசாமியும் நம்ம தான் அந்த ஆலயத்தை கட்டினோம். இது பண்ணி கட்டி இப்போ விழா வந்து சிறப்பாக வந்து எல்லோருமே அனைத்து மக்களும் இந்த வழிபட்டு குலதெய்வ வழிபாடை வந்து சித்திரை மாதம் கடைசி வெள்ளி சிறப்பாக வந்து நடைபெற்றது. அதில் மறுநாள் வந்து சுந்தரலிங்கனாருக்கு வந்து ஒரு நினைவு விழாவும் வந்து ஆண்டுதோறும் நடைபெற்று கொண்டு வந்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் வந்து கலைஞர் ஆட்சிக்கு வந்த உடனே கட்டபொம்மன் அந்த கோட்டையை வந்து கட்டும்போது வீரசக்கதேவி ஆலயத்தை வந்து வளாகத்துக்குள்ளே வச்சு கட்டிட்டார். இதை கோட்டை கருப்பசாமியை வெளியே இது பண்ணி வச்சுட்டாங்க. ஆனால் அந்த வ வழிபாடு நடப்பதற்கு வந்து அப்பவும் விழா வந்து தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டு தான் இருந்தது. ஒரு அந்த அந்த சக்கதேவி வழிபடக்கூடிய அந்த சமுதாயத்தை, தெலுங்கு நாயக்கர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க வந்து அவங்க வந்து இந்த விழா வந்து அரசு விழாவாக இது பண்ணி அவர்களுக்கு அந்த விழாவை சிறப்பாக செய்வதற்குரிய எல்லா ஏற்பாடுகளும் வந்து அரசாங்கம் பண்ணி கொடுத்தது. ஆனால் வந்து இந்த கோயில் வழிபாடு என்பது வந்து இல்லாமல் அது ஜாதி ரீதியாக நம்மளை வந்து இந்த கோட்டை கருப்பசாமியை வந்து வழிபட விடாமல் அவங்க வந்து அப்போ அந்த அந்த அரசு விழாவை வந்து அவர்களுக்குள்ள விழாவாக அதை மாற்றிக்கொண்டு செயல்பட்டு இருக்காங்க. அந்த ஆலயத்தை வழிபடுறதுக்கு வர்றவங்க வந்து கம்பு அருவா அந்தோட வந்து ஊர்வலமாக வந்து செஞ்சு இந்த பகுதியில் எல்லா.
சாமி கும்பிட்டுடலாமா? அப்படியே காமிங்க ஐயா, சாமி கும்பிட்டுடலாம்.
ஆ சாமி கும்பிட்றோம்.
சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் இது பண்ணலாம். வந்துருங்க எல்லாரும் வந்துருவோமா? பரவாயில்ல, ஆ அப்படின்னு இங்கே நிப்பா, அங்கே நின்று அங்கே இப்படி நில்லுங்க. சாமி கோட்டை கருப்புசாமி நமக்கு துணை நிற்கும். நிச்சயமாக அந்த வழிபாட்டு உரிமையை நாம மீட்டெடுக்கணும். மீண்டும் இந்த இடத்துல மிகப்பெரிய அளவுல ஒரு ஆலயம் கட்டுவதற்கு எல்லா தமிழர் குடிகளும் அரசு சார்ந்து அரசு அமைப்புகள்லையும் அரசியல் இயக்கங்கள்ல இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் இதுக்கு வந்து உதவி செய்யணுங்கிறத நம்ம ஒரு வேண்டுகோளா நம்ம வைக்கிறோம். ஏன்னா இது ஒரு ஏதோ ஒரு இனம் சார்ந்த குடி சார்ந்த ஒரு நிகழ்வு இல்லை. தமிழருக்கான ஒரு வழிபாட்டு உரிமை, இந்த மண்ணின் மைந்தர்களுக்கான ஒரு வழிபாட்டு உரிமை.
இந்தியாவுடைய தமிழ் மண்ணை காப்பதற்காக இந்தியா சுதந்திர போராட்டத்தில் மிகப்பெரிய அளவுல வந்து வெள்ளையர்களை எதிர்த்து களமாடிய ஒரு மாபெரும் மாமன்னர் சுந்தரலிங்க குடும்பனார் அவர்களுடைய இந்த குலதெய்வம் இந்த ஊருக்கு, இந்த பாஞ்சாலங்குறிச்சி கோட்டைக்கே ஒரு காவல் தெய்வமாக வழி இருந்த ஒரு தெய்வம் தான் இந்த கருப்பு கோட்டைசாமி. எனவே இதை நம்ம நிச்சயமா இதை மீட்டெடுக்கணும். இது எல்லாருமே இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க உங்க உங்க தளங்கள்ல நீங்க சிறந்த நபர்களுக்கு இது கொண்டு போய் சேர்க்கணும். ஐயா, நீங்க தொடர்ந்து அதோட அந்த உரிமைகளை சொல்லுங்க.
ம் நம்ம இந்த விழா வந்து அவங்க அரசு விழாவாக
போயிட்டு இருக்குது இல்ல, போகுது இல்ல.
போதும்.
வீர சக்கதேவி ஆலயத்துக்கு மட்டும் அரசு விழாவாக எடுப்பதனால அவங்க வந்து அந்த விழா வந்து பொதுவான விழா இல்லாமல் அவர்களுக்கு உள்ள பண்பாட்டு விழாவாக எல்லாமே சித்தீகரித்து அவங்க வந்து அந்த இது பண்ணி செய்கிறாங்க. அரசாங்கமும் வந்து என்னென்னா அவர்களுக்கு தான் அந்த உரிமையை கொடுக்கும். ஏன்னா அந்த வழிபட வர்றவங்க வந்து சாதாரணமாக வந்து வழிபட்டு போனால் அந்த பிரச்சனையே வந்திருக்காது. ஆனால் பிரச்சனை என்பது நாம் வந்து எந்த கா எதுவுமே நம்ம பண்ணலை, இடையூறு பண்ணலை. இந்த சுற்றி இருக்கிற அனைத்து கிராமங்களும் தேவேந்திர குல வேளாண் மக்கள் தான். ஆனால் அவர்கள் வந்து இங்கே இருக்க இங்கே இவங்க வந்து குடியமர்த்து வச்சதுன்னு அந்த குடியிருப்பு மட்டும்தான் இங்கே இருக்குது. அப்படி இருந்தாலும் அவங்க வந்து இந்த பகுதியில் வந்து கலவரத்தை உருவாக்குனது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் கலவரத்தை அவங்க தான் உருவாக்குனாங்க. உருவாக்கி அங்கே நம்ம இந்த பகுதியில் கோட்டை கருப்புசாமி இங்கே இங்கே விழா எடுக்கிறதுக்கு மக்களெல்லாம் அங்கே திரண்டிருக்கும்போது அந்த கோட்டையில் அங்கே இருந்து கல் அங்கே எறிந்தாங்க. அங்கே எரிஞ்சு இப்போ இது பண்ணி அந்த பிரச்சனையை உருவாக்கும் போது காவல்துறை அதிகாரியும் அதில் தாக்க தாக்க பாதிக்கப்பட்டாங்க. அதற்கு பிறகு தான் வந்து அவர்கள் வந்து அந்த தாக்குனவங்க மீது கொஞ்சம் அதை இது பண்ணி அந்த இது பண்ணி விட்டாங்க. ஆனால் நம்ம எந்த தவறும் செய்யலை. ஆனால் வந்து அதில் இருந்து பார்த்தீங்கன்னா இது இனக்கலவரமாக வரும், அதனால் உங்களுக்கு வழிபடுறதுக்கு நாங்கள் இந்த கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி வருஷம் வருஷம் வந்து நாம் இது பண்ணும்போது உங்களுக்கு இந்த வழிபடுறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லியும் மறுத்துக்கிட்டு வர்றாங்க. இந்த கோயிலை வந்து இது பண்ணி கட்டுறதுக்கும் தடையாக வந்து இருக்குது. அதனால் இது கொஞ்சம் வேதனையான விஷயம். இவ்வளவு மக்கள், பெருவாரியான மக்கள் இருந்தும் நம்மளுடைய முப்பாட்டன் காலத்திலிருந்து வழிபட்டு வந்த அந்த கோட்டை கருப்பசாமியை வந்து குலதெய்வ வழிபாடு நடத்த முடியாத அளவுக்கு இருக்குன்னா அது கொஞ்சம் வருத்தப்பட வேண்டிய விஷயம். அதனால் நம்மளுடைய மக்கள் எல்லாருமே நம்ம இது பண்ணி இந்த வழிபாட்டுக்கு மீண்டும் அந்த வழிபாட்டு கோயிலை கட்டி வழிபாடு நடத்துவதற்குரிய இதெல்லாம் வந்து நம்ம முன்னெடுக்கணும் அப்படின்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். நன்றி.
அதாவதுங்க, இரண்டு தரப்புக்கு பிரச்சனைன்னு வரும்போது இரண்டு தரப்புடைய அந்த ஆலய வழிபாட்டை நிறுத்தி வச்சிருந்தா அதுல ஒரு நியாயம் இருக்கு அப்படின்னு நினைக்கலாம் நம்ம. ஆனா ஒரு பிரிவினருக்கு மட்டும் தொடர்ந்து வந்து விழா நடத்துவதற்கான உரிமையை வந்து கொடுக்குறாங்க. ஒரு பிரிவினருக்கு மட்டும் சுத்தமாக வந்து தடை விதித்து அந்த வழிபாடு குலதெய்வ வழிபாடாக அவங்க அந்த குறைந்தபட்சம் அந்த ஒரு நிகழ்வு செய்வதற்குள்ள மிகப்பெரிய அளவுல ஒரு தடை போட்டு அந்த மக்களை வந்து அவர்களுடைய அந்த மரபு ரீதியான அந்த தொடர்பை வந்து துண்டிச்சு அந்த வரலாற்றிலிருந்து அந்த அடையாளங்களை மறைக்கணுங்கிற அந்த நோக்கத்தோட அரசு அதிகாரிகளாக இருக்கக்கூடிய மாற்று இனத்தவர்களும் அதே மாதிரி அரசியலில் வந்து இருக்கக்கூடிய பெருந்தலைகள்லாம் இதற்கு உறுதுணையாக இருந்து ஒரு தரப்புப்பட்ட மக்களை மட்டும் மிக ரொம்ப கொடுமையாக வஞ்சித்து அவர்களுடைய அந்த முப்பாட்டன் அவர்களை மரபு வழியான அந்த கோட்டை கருப்புசாமி அந்த வழிபாட்டை வந்து அவங்க தடுத்து நிறுத்தியிருக்கிறாங்க. எனவே இதை வந்து மீண்டும் நம்ம கையில் எடுத்து இந்த உரிமையை, இந்த மண்ணின் மக்களுக்கான இந்த உரிமையை பெறுவதற்கு எல்லாருமே நம்ம துணை நிற்கணும். அதுதான் இந்த நிகழ்வோட முக்கியமான ஒரு சாராம்சம். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தரப்புக்கு மட்டும் வந்து அரசு விழாவாகவும் மிகப்பெரிய அளவில் பொதுமக்களுடைய அந்த ஃபண்டை வந்து ஒரு குறிப்பிட்ட மக்களுக்காக மட்டும் அதை கொடுத்து அவர்களுடைய நிலைகளை மட்டும் உயர்த்தி பிடிப்பதும், அதே மாதிரி இந்த மண்ணின் மக்களுக்காக இருக்கக்கூடிய இன்னொரு தரப்பு மக்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு நிலைப்பாடும் குறைந்தபட்சம் அனுமதி கூட மறுக்குவதுங்கிறது வந்து ஒரு சார்ந்து ஒரு சார்பாக இந்த அரசு தொடர்ந்து காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் நடந்து கொண்டு வருகிறார்கள். எனவே இந்த பிரச்சனையை நாம் இனிவரையும் இனியும் இனிமே நம்ம பொறுக்க முடியாது. நம்மளுடைய வரலாறு மரபு ரீதியான அந்த தொடர்பு வந்து நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கும் இதை நம்ம கடத்தணும், நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இது வந்து இல்லாத ஒரு விஷயத்தை வந்து நம்ம கேட்கவே இல்லைங்க. ஏற்கனவே பல வருடங்களுக்கு முன்பாக இதை தொடர்ந்து மிகப்பெரிய விழாவாக இது நடந்திருக்கிறது. ஒரு இருந்த ஒன்று மறைக்கப்பட்டு புடுங்கப்பட்டு தடை விதிக்கப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நம்ம மீண்டும் கேட்கிறோமே ஒழிய, நாம நமக்கான உரிமையை கேட்கிறோம், நமக்கான சொந்தமான விஷயத்தை கேட்கிறோமே ஒழிய வேற ஒரு எந்த சமூகத்துக்கும் எதிரான ஒரு நிலைப்பாடோ அல்லது இந்த விழாவுக்கு அனுமதி கொடுக்கறதுனால வேறு ஒரு விழாவுக்கு வந்து எதிராக நம்ம பேசுறோமோ இல்லை அந்த விழாவுக்கு தடை விதிக்கணுமோ இல்லை அவர்களுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது என்பதெல்லாம் பொருள் அல்ல. அவர்கள் அவர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப அவர்களுடைய வசதிக்கு ஏற்ப எப்போ விழா நடத்தணுமோ அந்த அவர்களுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும். அவர்களும் இந்த மண்ணில் இருக்கிறாங்க. இப்போ நமக்கு அதே மாதிரி நமக்கான அந்த வழிபாட்டு உரிமையையும் அந்த அனுமதியையும் இந்த அரசாங்கம் கொடுக்கணும். அதை தான் நம்ம கேட்கிறோம். இந்த கேட்கறதுனால நம்ம ஒரு சமூகத்துக்கு எதிராக இருக்கிறோமோ அல்லது வேற ஒரு சமூகத்துக்கான உரிமையை தட்டி பறிக்கிறோமோ அப்படின்னு பொருள் அல்ல. அவர்கள் அவருக்கான நிலைகளை அவர்களுக்கான உரிமையை தொடர்ந்து கொண்டாடணும். அதற்கும் இந்த அரசாங்கம் அனுமதிக்கணும். அதே மாதிரி இந்த மக்களுடைய தேவேந்திரகுல வேளாள பெருமக்களுடைய அந்த சுந்தரலிங்க குடும்பனார் அவர்களுடைய வாரிசாக இருக்கக்கூடிய இன்னைக்கு கவர்னர்களில் இங்கே பாஞ்சாலங்குறிச்சியில் அவர்களுடைய அந்த வாரிசுதாரர்கள் இன்னைக்கு சந்ததியினர் இருக்கிறாங்க. அவர்கள் அவர்களுடைய இந்த முப்பாட்டன் வழிபாடு, இந்த குலதெய்வம் வழிபாடை செய்வதற்கு இந்த அரசாங்கம் தொடர்ந்து அனுமதி மறுக்கிறதை நம்ம கண்டிக்கிறோம். இந்த நிலை மாறணும் மாறணும் மாறலைன்னா நாங்கள் மாற்ற வைக்குவோம். அதற்கான வேலைகளை நம்ம நிச்சயமாக செய்வோம். எனவே இதை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து தமிழ் மக்களும் நீங்கள் அதற்கு உறுதுணையாக இருக்கணும். நாம எந்த மக்களுடைய வழிபாட்டையும் அடிப்படை உரிமைகளையும் எதிர்க்கல. நமக்கான உரிமை மறுக்கப்படும் போது அதை நம்ம தட்டி கேட்கிறோம். அதை தொடர்ந்து நம்ம செய்வோம்.
சரி.